ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரம் நேற்று மாலை ஆறு மணியுடன் முடிவடைந்த நிலையில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி M L A E V K S Elangovan காலமானதை அடுத்து அங்கு நாளை இடைத்தேர்தல் நடத்தப்படவுள்ளது. இந்த தேர்தலை அதிமுக உள்ளிட்ட பிரதான கட்சிகள் புறக்கணித்த நிலையில் திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நேரடி போட்டி உருவாக்கியுள்ளது. திமுக சார்பில் வி சி சந்திரகுமாரும் நாம் தமிழர் கட்சி சார்பில் சீதாலட்சுமியும் களத்தில் உள்ளனர். மேலும் நாற்பதுக்கும் அதிகமான சுயேட்சைகள் போட்டியில் உள்ளனர். இந்நிலையில் இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரம் நேற்று மாலை ஆறு மணியுடன் நிறைவடைந்தது. முன்னதாக காலை முதல் மாலை வரை வேட்பாளர்கள் வீடு வீடாகவும் வீதி வீதியாகவும் சென்று இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு ஆதரவு திரட்டினர். ஈரோடு கருங்கல்பாளையம் பகுதியில் திமுக வேட்பாளர் சந்திரகுமாரை ஆதரித்து அமைச்சர் முத்துசாமி தனது பிரச்சாரத்தை நிறைவு செய்தார்.
லட்சம் பேருக்கும் அந்த மகளிர் உரிமை தொகை சென்று சேர வேண்டும் என்று சொல்லி உத்தரவிட்டிருக்கிறார். அந்த உத்தரவை அண்ணன் உதயநிதி அவர்கள் சட்டமன்றத்தில் பேசியிருக்கார். நாங்க ஏதோ இந்த எலெக்ஷன் நேரத்தில் வந்து பேசுனதை நீங்க நம்ப வேண்டாம், வேற யாராவது சொல்றதையும் நம்ப வேண்டாம். ஆனால் சட்டமன்றத்தில் அண்ணன் தளபதி அவர்கள் விட்ட கட்டளையை ஏற்று எங்களுடைய இளம் தலைவர் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் சொல்லி இருக்கிறார், இன்னும் மூன்று மாத காலத்திற்குள்ளாக யார் யாரெல்லாம் விடுபட்டிருக்கிறார்களோ, எந்தெந்த தாய்மார்கள் எந்தெந்த சகோதரிகளுக்கு அந்த பணம் கிடைக்கவில்லையோ, மனுக்கள் கொடுக்கப்பட்டு விண்ணப்பம் கொடுக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டுள்ளதோ அத்தனை பேருக்கும் இன்னும் மூன்று மாத காலத்திற்குள்ளாக உங்களுக்கு அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்துவிடும். வந்து சேராத காலத்திற்குள்ளாக அந்த முப்பது லட்சம் பேருக்கும் அதன் மீது நடவடிக்கை.
அதேபோல் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமியை ஆதரித்து கிருஷ்ணா திரையரங்கம் அருகே நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் சீமான் ஆதரவு திரட்டினார். திமுக அரசை கடுமையாக சாடி பேசிய அவர் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்.
ஆத்தால படுக்கு இல்லை, எனக்கு பின்னாடி வருகிற என் தலைமுறைக்கு உலகத்தில் மிகப்பெரிய மாறுதல்களை செய்தவன் எல்லாம் மனச்சான்று வழி நடத்தி சென்றவன் தான். நான் சொல்றேன் நான் சொல்றேன் என் மனச்சான்றின் வழியில் தான் நான் நடந்து கொண்டிருக்கேன். இங்க என் தம்பி துறை சொன்னான்ல, என்னைய வச்சுதான் நீ சாதிப்பானா சீமான்னா ஒருத்தன் சாதிச்சான். என்னுடைய முன்மாதிரி, என்னுடைய ட்ரெய்லர், என்னுடைய முன்னோட்டம், என்னுடைய சாம்பிள் பீஸ் அப்படிதான் நீ பார்க்கணும். ஒரு இத்தனை ஆண்டு கொடுத்துட்டல, ஒரு அஞ்சாண்டு உன் மகன்கிட்ட கொடுத்துப்பார், நீ கொடுத்து பாரு. நீ பசின்னு ஒரு வார்த்தை இருந்துச்சுன்னா நான் தூக்கில தூங்கி சாகிறேன்டா பசின்னு.
நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் எட்டாம் தேதியன்று வாக்குகள் எண்ணப்பட்டு அன்றைய தினம் முடிவுகள் அறிவிக்கப்படும். இந்த இடைத்தேர்தலில் போட்டி பலமாக இல்லாததால் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இடைத்தேர்தலில் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் பிரச்சாரம் செய்யவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.